இப்போ வந்து நம்ம முட்டை இடியாப்பம் செய்ய போகிறோம். அடி அது எப்படி செய்யலான்ற பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். தேவையான அளவு கடுகு வெடிச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தேவையான அளவு வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் இதில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிடணும். வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். பாருங்கள், உப்பு போட்டோன்னா கொஞ்சம் வெங்காயம் சீக்கிரம் வதங்கிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளி இதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. தக்காளி கொஞ்சம் வ வதங்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. சாப்பாட்டில் வந்து மஞ்சத்தூள் நம்ம சேர்க்கணும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து ஹாஃப் டீஸ்பூன் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஹாஃப் டீஸ்பூன் மல்லித்தூள். Next one teaspoon chicken powder. நம்ம சிக்கனுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா குழம்புத்தூள், அது. நெக்ஸ்ட்டு கரம் மசாலா ஒரு half teaspoon. Next half teaspoon pepper powder. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. பாருங்கள், எல்லா மசாலாவும் போட்டோன்னா நல்லா வதங்கி எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் இந்த மாதிரி வெங்காயத்தை ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கோங்க. இப்போ அதில் எண்ணெய் வருது பார்த்தீங்களா, அந்த எண்ணெயில் நம்ம மூணு முட்டை சேர்க்குறோம். இந்த மாதிரி முட்டையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிண்டக்கூடாது, கொஞ்ச நேரம் மூடி போட்டு அப்படியே வச்சுக்கோங்க. அந்த முட்டை கொஞ்சம் வேகணும்.
பாருங்கள், முட்டை ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ லைட்டாக அந்த முட்டையை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணாதீங்க, இன்னும் கொஞ்சம் வேகணும். லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப மூடி போட்டு முட்டையை வேக வைங்க. பாருங்கள், முட்டை நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி பெருசு பெருசாக வரணும். அதுக்காக தான் லைட்டாக கிண்டி விட்டு மூடி போடுங்கன்னு சொன்னேன். நீங்கள் ரொம்ப கிண்டுனீங்கன்னா அது வந்து கொஞ்சம் க்ரம்பிள் மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி லைட் லைட்டாக கிண்டி வேக வச்சா மட்டும்தான் பெருசு பெருசாக அந்த எக்கு வந்து வரும். இப்போ எக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கொஞ்சம் கிண்டிக்கலாம். அந்த உப்பு நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து இடியாப்பம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இடியாப்பம் போடுறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகு ஜீரகம் பவுடர் போட்டுக்கலாம். மிளகு ஜீரகம் பவுடர் போடுறப்ப நல்லா டைஜஸ்ட் ஆகும். இந்த முட்டை இடியப்பத்துக்கு மிளகு ஜீரகம் பவுடர் தான் அதிகமாக போடணும். அப்போ தான் அது டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ இடியாப்பம் நம்ம இதில் போடுறோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ முட்டை இடியாப்பம் ரெடி ஆயிருச்சு. நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.